அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ 12th தமிழில் இந்த வாகைத்திணை, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கூதிர்ப்பாசறைத் துறை. ஸோ இந்த ரெண்டுமே நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த ரெண்டுத்துக்கான செய்யுள், அதனுடைய விளக்கம், அந்த செய்யுள் எப்படி அந்த விளக்கத்துக்கு நம்ம வந்து பொருத்துறோம், எல்லாமே நம்ம பார்த்தீங்கன்னா தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த படங்களை பார்த்து நீங்கள் வந்து புரிஞ்சிக்கலாம் நம்ம என்னென்னத்துக்கு என்னென்ன எக்ஸாம்பிள் எடுக்க போகிறோம்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம சேனலோட ஃபர்ஸ்ட் டைம் வியூவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நீங்கள் subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் நீங்கள் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் இந்த கூதிர்ப்பாசறைத் துறை, ஸோ இதை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ பேரே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் அந்த பேர்லேயே பார்த்தீங்கன்னா ஆக்சுவல் மீனிங் இருக்குது. இந்த கூதிர் அதோட மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா குளிர்காலம். ஸோ பாசறை அதனுடைய மீனிங் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு படை வீடு, இல்லை ஒரு கேம்ப்பு, இல்லை ஒரு தற்காலிக முகாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எப்படி வேணால் வச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ குளிர்காலத்தில் ஒரு படை வீடு, ஒரு தங்குறதுக்காக ஒரு கேம்ப்பு, இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த கூதிர் பாசறைன்றது மீனிங். ஸோ அந்த பார்த்தீங்கன்னா நம்ம சான்றுடன் விளக்கணும். ஃபர்ஸ்ட் துறை விளக்கம். கூதிர் பாசறை என்பது போர் மேற்சென்ற அரசன். ஸோ போருக்கு சென்ற ஒரு அரசன் குளிர்காலத்துல தங்குற படை வீடு. So simple definition. So அதனுடைய சான்று என்னன்னு கேட்டீங்கன்னா வையகம் பனிப்ப வளநேர்பு வளையி. ஸோ அப்படி தொடங்குற நக்கீரர் இயற்றிய நெடுநல் வாடை பாடல். ஸோ இதே இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வாகை திணைக்கும் அதே எக்ஸாம்பிள் தான், வையகம் பனிப்ப வளநேர்பு வலை. ஸோ இந்த லெசன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான லெசனும் கூட. ஸோ இதை நீங்கள் மனப்பாட செய்யலாமல் இதை கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் வந்து ஃபுல்லாக படிச்சு பாருங்க, உங்களுக்கு வந்து புரியும். ஸோ மீனிங் புரியலன்னா பொருளும் உங்களுக்கு வந்து பக்கத்தில் கொடுத்துருப்பாங்க. ஸோ பொருள் நான் சிம்பிளாக சொல்லிடுறேன். வையகம் பனிப்புன்றது ஒன்றும் இல்லை. ஸோ உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா இந்த பனி, ஸோ பனி எப்போ வரும், குளிர்ந்தா வரும். ஸோ அந்த உலகம் முழுவதும் இந்த குளிர் சூழ்ந்து, ஸோ பனித்துளி பார்த்தீங்கன்னா சூழ்ந்து இருக்குது. ஸோ வளநேர்ப்பு வலை, ஸோ காற்றானது பார்த்தீங்கன்னா வலப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த உலகம் வந்து சூழ்ந்து இருக்குது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பொய் உரையாத வானம் மழை பொழிந்தது. ஸோ அப்படின்னு ஒரு ரெண்டு லைன் வந்து வரும். ஸோ ஃபுல்லாக இதை பற்றி தான் இருக்கும். ஸோ அந்த குளிரில் என்னென்னலாம் பண்ணாங்க, ஸோ மேய்க்கிறவங்க என்ன பண்ணாங்க, மேய்ச்சலை மறந்துச்சு விலங்குகள். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம அதுக்குள்ளலாம் நம்ம போகலை, நம்ம will stick to the topic. ஓகேவா? ஸோ அதை எப்படி நம்ம வந்து பொறுத்துறாங்கன்னா, குளிர்காலத்தில் பாண்டிய நெடுஞ்செழியன், ஸோ அவர்தான் பார்த்தீங்கன்னா மன்னர், தன் போர் வீரர்களுடன் பாசறையில் தங்கியதால் இப்பாடல் கூதிர் பாசறை துறைக்கு பொருந்தி வருகிறது. அதாவது ஒண்ணுல போர்க்காலத்துல பாத்தீங்கன்னா பாசறை, அதாவது படை வீட்டுல தங்குறதுனால இது வந்து இந்த கூதிர் பாசறை துறைக்கு இது வந்து நம்ம வந்து இந்த பாடலை பாத்தீங்கன்னா எக்ஸாம்பிளா நம்ம வந்து கொடுக்கலாம். அகைன் நான் ரிப்பீட் பண்றேன், கூதிர் பாசறை என்பது போர் மேற்சென்ற அரசன் குளிர்காலத்தில் தங்கும் படை வீடு. ஸோ இந்த பாடல் எழுதிருங்க. எழுதிட்டு குளிர்காலத்தில் பாண்டிய நெடுஞ்செழியன் தன் போர் வீரர்களுடன், அந்த மன்னன் தன் போர் வீரர்களுடன் அந்த பாசறையில தங்குனதுனால இப்பாடல் இந்த துறைக்கு பாத்தீங்கன்னா நம்ம வந்து பொருந்தி வருகிறது நம்ம வந்து எழுதிடலாம். ஓகேவா? ஸோ புரிஞ்சிருப்போம்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வாகைத்திணை.
ஸோ வாகை திணை, வாகைனா ஒண்ணு இல்லை. இப்போ போர்ல பாத்தீங்கன்னா வெற்றி பெற்ற அரசன் பாத்தீங்கன்னா அந்த வெற்றியின் அடையாளமா என்ன பண்ணுவாங்கன்னா இந்த வாகை பூவை பாத்தீங்கன்னா கையில ஏந்தி அவங்க வந்து அந்த வெற்றியை வந்து கொண்டாடுறதுதான் பாத்தீங்கன்னா வாகை திணை. ஸோ வாகை திணைன்றது வாகை பூவை நீங்க வந்து ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அதான் திணை விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்க. வெற்றி பெற்ற அரசனும் அவனது வீரர்களும் வெற்றியின் அடையாளமாக வாகை பூவை சூடி வெற்றியை கொண்டாடுவது வாகை திணை. ஓகேவா? ஸோ இப்போ அதனுடைய சான்று பார்த்தீங்கன்னா வையகம் பனிப்ப வளநேர்வு வளையி என தொடங்கும் நெடுநல் வாடை பாடல். ஸோ ஆல்ரெடி நம்ம இந்த பாடலோட விளக்கம் உங்களுக்கு நான் கற்றுக் கொடுத்துட்டேன். ஸோ அதை எப்படி பொறுத்துறாங்கன்னா போர் பாசறையில் இருக்கிற அந்த மன்னன் என்னும் தலைவனுக்கு வெற்றி பெற ஏதுவான நல்வாடையாக இருப்பதால் வாகை திணை இப்பாடலுக்கு பொருத்தம். ஸோ இந்த லெசனே பார்த்தீங்கன்னா நெடுநல்வாடை. ஸோ அந்த வெற்றி பெறக்கான அந்த நல்வாடை வந்து இருப்பதனால பார்த்தீங்கன்னா இந்த பாடல் வாகை திணைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பொருத்துறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஃபியூ பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, அந்த மன்னரை பத்தின டெஃபினிஷன் தான். போர் பாசறையில் இருக்கும் பாண்டியன் நெடுஞ்செழியன் என்னும் தலைவன். ஸோ தலைவன் தலைவி அப்படிலாம் நம்ம வந்து இந்த செய்யுள்ல நம்ம வந்து விவரிக்கிறது வந்து வழக்கம். இது ரெண்டு வகையா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சொல்லப்படுது. ஒன்று நான் வந்து காட்டி கொடுக்குறேன் உங்களுக்கு, இங்க கீழே இருக்கும். ஸோ ஒன்று பார்த்தீங்கன்னா தலைவனை பிரிந்த தலைவிக்கு துன்ப மிகுதியால் நெடு வாடையாகும். அது பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளா பார்த்தீங்கன்னா அந்த துன்பம் பிரிஞ்சிருக்கிறாங்களா, ஸோ அது ஒண்ணு சொல்றாங்க. இன்னொன்னு எப்படி சொல்றாங்கன்னா அந்த போர் பாசறையில் இருக்கிற தலைவனுக்கு வெற்றி பெற ஏதுவான நல்வாடையாவும் இது இருக்கு. ஸோ அதனால இதை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வாகை திணைக்கு நம்ம வந்து எக்ஸாம்பிளா நம்ம வந்து சொல்றோம். ஓகேவா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த எக்ஸாம்பிள் இந்த வாகை திணைன்றதை வரும்போது நம்ம இதை தான் நம்ம வந்து எடுத்துக்கிறோம். ஸோ வெற்றி பெற ஏதுவான நல்வாடையாக இருப்பதால் இந்த பாடல் பார்த்தீங்கன்னா வாகை திணைக்கு நம்ம வந்து பொருத்துறோம். ஓகேவா? ஸோ டெஃபினட் விளக்கம், சான்று, பொருத்தம் மூணுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேவா? யா, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வாகை திணை மற்றும் கூதிர்ப்பாசறை துறை. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா சிம்பிள், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அண்ட் இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் நீங்கள் வந்து கொடுங்க, அவங்களுக்கும் helpful இருக்கட்டும். அண்ட் வித் this நம்ம எல்லா அணி, எல்லா திணை, எல்லா துறையும் நம்ம வந்து முடிச்சாச்சு. ஓகே, யா, பாய்.